சிவாய நம. வணக்கம். சீர் என்கிற வார்த்தை வாழ்க்கையில் நாம் எல்லாம் என்னென்ன சீர், சிறப்பு, உயர்வு பெற நினைக்கிறோமோ அந்த 16 பேறுகளையும் செல்வங்களையும் குறிக்கின்றது. அபிராமி பட்டர் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. ஆக நல்லன எல்லாம் தரும் என்று அபிராமி பட்டர் சொல்லுகிறார். அந்த நல்லன எல்லாம் தான் சீர், சிறப்பு, பேறுகள், உயர்வு. அத்தகைய பேறுகளை உயர்வுகளை நாம் பெற வேண்டுமேயானால் நல்லெண்ணமும் ஒழுக்கமும் நேர்மையும் இருந்தால் அனைத்தையும் பெறலாம். வந்தனம்.